Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ரொம்ப அருமையான சத்தான சுவையான சைடிஷ் ரெசிபிங்க. Paruppu kulambu சுவையை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த முறையில் நீங்கள் paruppu kulambu செய்து கொடுத்தீங்கன்னா வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இனி paruppu kulambu வச்சாலே இந்த முறையில் செய்ய சொல்லி கேட்பாங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த paruppu kulambu பார்த்தீங்கன்னா சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை, ஊத்தப்பம், பூரி, பொங்கல், மெதுவடைக்கெல்லாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இந்த பருப்பு குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ paruppu kulambu செய்கிறதுக்கு குக்கரில் ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். துவரம் பருப்பினுடைய அளவுகள் பார்த்தீங்கன்னா 100 கிராமுங்க. இப்போ துவரம் பருப்பு எடுத்த கப்பாலே 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பினுடைய அளவு வந்து 25 கிராமுங்க. இந்த ரெண்டு பருப்பையும் 2-3 வாட்டி நல்லா சுத்தமாக அலசிட்டு குக்கரில் சேர்த்துருக்கேன். இது போல் நம்ம பருப்பு குழம்புக்கு எப்பவுமே முழுக்க முழுக்க துவரம் பருப்பு சேர்க்காம முக்கால் பாகம் துவரம் பருப்பு, 1/4 பாகம் பாசிப்பருப்பு சேர்த்து செய்யுங்க. paruppu kulambu நல்லா திக்காகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்குங்க. இதில் ஒரு கட்டி பெருங்காயம் சின்னதாக சேர்த்துருக்கேன். கட்டி பெருங்காயம் இருந்துச்சுன்னா சேர்த்துக்குங்க, இல்லை தூள் பெருங்காயம் சாம்பார் தாளிக்கும் போது சேர்த்துக்குங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு 10 பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் 50 கிராம் அளவுக்கு சேர்க்குறேன். தக்காளி பழம் 2 தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த பழமாக நாட்டு தக்காளியாக சேர்த்துக்குங்க. இப்போ இது முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம துவரம் பருப்பு எடுத்த கப்பாலே 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி சேர்த்து 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்குங்க. ஆனால் நெய் சேர்த்து பருப்பு வேக வைக்கும்போது இந்த paruppu kulambu நல்லா சுவையாகவும் இருக்கும், பருப்பு நல்லா சீக்கிரமும் வெந்துருங்க. இப்போ நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டுக்கலாங்க. மூடி போட்டு விசில் கட் போட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேம்லேயே குக்கரில் வந்து பருப்பு 5 விசில் விட்டுடலாங்க. 5 விசிலே நல்லா பருப்பு நல்லா குழைவாக வெந்துருங்க. இப்போ 5 விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுறேன். நம்ம சேர்த்த தண்ணி அளவுகள் கரெக்டாக இருக்குது பாருங்கள். பருப்பு நல்லா குழஞ்சி வெந்துருச்சு பாருங்கள். இதை பருப்பு சட்டியில் நான் நல்லா சூடாக இருக்கும்போது நல்லா மசிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ சாம்பாருக்கு நம்ம தாளிப்பு தாளிச்சிக்கலாம் பருப்பு குழம்புக்கு. இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் சின்ன சீரகம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு 3 வரமிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துருக்கேன். மிளகாய், சீரகம், கடுகு எல்லாம் வெடித்ததும் தூள் பெருங்காயம் சேர்க்குற மாதிரியாக இருந்தால் இந்த டைமில் சேர்த்துக்குங்க, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு.
நம்ம கட்டி பெருங்காயம் சேர்த்ததுனால தூள் பெருங்காயம் சேர்க்கலைங்க. இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். 3 பச்சை மிளகாய் கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை வந்து பாதி அளவுக்கு ஒரு கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தக்காளி பழம் சேர்த்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் 2 தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளியும் வெங்காயத்தையும் நல்லா ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் போல் மிதமான தீயில நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். சாம்பார் பொடி இல்லைன்னா அதுக்கு பதில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ சாம்பார் பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, அடுப்பை சிம்மில் வச்சுட்டு. இப்போ இந்த பொடியினுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம பருப்பை சேர்த்துக்கலாங்க. கடைஞ்சி வச்சுருக்கேன். பருப்பில் கொஞ்சமாக ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. 300 ml தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கல் உப்பு. இப்போ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பருப்பு குழம்பு எப்பவுமே இது போல் திக்காக இருக்கணுங்க, ரொம்ப தண்ணியெல்லாம் வைக்கக்கூடாது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் உப்பு சேர்த்து. பாருங்கள், இந்த பதத்தில் தாங்க இருக்கணும் குழம்பு. இப்போ மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5லேருந்து 4 நிமிஷம் கொதிக்க விடுங்க. நல்லா கனமான கடாயில் கொதிக்க விடுங்க. ஏன்னா நம்ம சாம்பார் திக்காக வைக்கிறதுனால அடி பிடிக்கும். நம்ம லைட் வெயிட் கடாயில் வச்சிங்கன்னா அடி பிடிக்குங்க. நல்லா திக்கான கடாயாக வச்சுக்கோங்க. இப்போ கனமான கடாயில் சாம்பார் பார்த்திங்கன்னா ஒரு 4 நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்திருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சும்மா மல்லித்தழை சேர்த்துருக்குங்க. நம்மளுடைய பருப்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. கம கமன்னு. இந்த முறையில் நீங்கள் ஒரு வாட்டி பருப்பு குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள், அட்டகாசமாக இருக்குங்க. நீங்களே செஞ்சு பார்த்துட்டு ஆச்சரியப்படுவீங்க. நம்ம ஹோட்டல்லலாம் சாப்பிட்ற மாதிரி 100% சுவையில் இருக்குங்க இந்த பருப்பு குழம்பு. இந்த பருப்பு குழம்பு பார்த்திங்கன்னா எல்லாத்தோடையும் நல்லா இருக்குங்க. சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரி, பொங்கல், மெதுவடை இது எல்லாத்துக்கும் அட்டகாசமான சுவையில் இருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட ஒரு வாட்டி இந்த பருப்பு குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.